Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் ஆறு வகையான பொடி வகைகள் வந்து செய்ய போகிறோங்க. இந்த ஆறு விதமான பொடிகளுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு அர்ஜென்ட்டுக்கு கை கொடுக்கக்கூடியதுங்க. அதாவது காலை நேரத்தில் வந்து நம்மளுக்கு டக்குன்னு ஈஸியாக டக்குன்னு செய்யணும் அப்படின்னாலும் நம்மளுக்கு இது இந்த பொடி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதே மாதிரி நைட்டுக்கு வந்து நம்ம ஒரு டயர்டாக இருக்கிறோம் அப்படின்னாலே டிஃபன் வகைகளுக்கு இந்த பொடி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த பொடிகள் எல்லாமே எப்படி செய்கிறது அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்துட்டு நம்ம ஆறு நாளைக்கும் விதவிதமாக வச்சு சாப்பிட்ற மாதிரியான பொடி வகைகள் வந்து செய்ய போகிறோங்க. அதாவது ஆறு வகையான பொடி வகைகள்ங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம உளுந்தம்பொடி வந்து எப்படி செய்கிறது அப்படின்ட்டு பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. இது வந்து இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுக்கிறதுக்கு வந்து நம்ம அடிக்கனமான ஒரு இரும்பு கடாய் வச்சுருக்குறோங்க. இந்த கடாய் வந்து இப்போ நல்லா சூடாயிட்டிருக்கு. உளுந்து வந்து நான் நூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேங்க. இது வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா செவக்க வறுத்துக்கலாங்க. வறுக்கிறதுக்கு முன்னாடி உளுந்து வந்து நல்லா வெயிலில் வந்து காய வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப நாள் பொடி வந்து கெடாமல் இருக்குங்க. கடாய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் நீங்கள் உளுந்து வந்து ஓரளவுக்கு இந்த மாதிரி வறுபட்டு வரும்போது அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு இந்த பருப்பு வந்து ஒன்று போல் வறு வறுபட்டு வருங்க. பார்த்தீங்களா, அப்படியே ஒன்று ரெண்டு மாதம் செவந்து வருது பாருங்கள். இது வந்து நம்ம முழுமையாக வறுத்துட்டு பார்க்கலாங்க. இப்போ உளுந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே நல்லா செவக்க வறுபட்டுருச்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்ததுனாலே போதுமானது. இப்போ எடுத்து நம்ம வாயில் போட்டு பார்த்தோம்னா நல்லா பொறு பொறுன்னு வறுபட்டுருக்குங்க. அடுத்ததாக நம்ம எடுத்து நம்ம வைக்கும்போது அந்த சூட்டுலேயே இன்னும் கொஞ்சம் வறுபட்டுரும். அதனால் நம்ம இந்த பக்குவத்துலேயே நம்ம எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. மிளகாய் வந்து ஒரு பத்து கிராம் எடுத்துருக்குறேங்க. ஒரு பதினஞ்சு மிளகாய் வருங்க. இப்போ இதுவும் சேர்த்திக்கலாம். காம்போடவே சேர்த்திக்கங்க. நீங்கள் வறுத்துட்டும் கூட அதுக்கடுத்து நீங்கள் காம்பு வந்து எடுத்துக்கலாம். இப்போவே எடுத்துட்டீங்க அப்படின்னா காரம் அதிகமாக வரும், நம்மளால் வறுக்க முடியாதுங்க. மிளகாய் வந்து முக்கால் பதம் வறுவட்டுருச்சுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்திக்கலாம். கூடவே இந்த அளவுக்கு கறிவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் வரும் பாருங்க. இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கலாம்.
அதே மாதிரி பெருங்காயம் வந்து நீங்கள் கட்டி பெருங்காயம் சேர்த்துற மாதிரி இருந்ததுன்னா இந்த டைம்லேயே சேர்த்திக்கலாங்க. இல்லை தூள் பெருங்காயம் சேர்த்துற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த சூட்டில் எடுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் அந்த சூட்லேயே சேர்த்திக்கலாம். நான் வந்து பெருங்காயம் ஏற்கனவே வறுத்து பொடிச்சு வச்சுருக்கேன். அதனால் இந்த சூட்லேயே சேர்த்துனா போதும் அப்படின்னு லாஸ்ட்டாக சேர்த்திக்க போகிறேங்க. எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சுங்க. அதாவது கருவேப்பிலை, மிளகாய், மிளகு, உப்பு எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்திக்கலாங்க. பார்த்திங்கன்னா இது நல்லா சூடாக இருக்குது. இது கூடவே சேர்த்திட்டோன்னா அந்த சூட்லேயே இது நல்லா சூடாயிருங்க. அவ்வளோதான். இது ஆறட்டுங்க, பார்க்கலாம். நமக்கு பருப்பு வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு மிளகாய் எல்லாம் சேர்த்திக்கலாங்க. மிளகாய் சேர்த்திட்டு அடுத்ததாக பருப்பு எல்லாமே சேர்த்திக்கலாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி எண்ணெய் விடாமல் வறுத்து அரைச்சோம்னா ஒரு மூணு மாதம் வரைக்குமே இது கெட்டு போகாமல் இருக்குங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்போ தான் நம்மளுக்கு பொடியெல்லாம் நல்லாயிருக்கும். உளுந்து பொடி வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. தட்டில் சேர்த்திக்கலாம். உளுந்து பொடி நம்ம அரைச்சி எடுத்துட்டோங்க. நல்லா கரகரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி சின்ன தட்டில் வந்து நம்ம உளுந்து பொடி வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டிருக்கோங்க. இப்போ இதில் நம்ம எண்ணெய் விட்டு கலக்கி நமக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி நல்லெண்ணெய் சேர்த்திருக்கேங்க. நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்தலாம், இல்லை தேங்காய் எண்ணெய் சேர்த்தலாம், இல்லைன்னா நெய் கூட சேர்த்திக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, நம்ம நல்லெண்ணெய் விட்டு கலந்துருக்குறோம். இது வந்து நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம். நமக்கு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கலாங்க. வா, சூப்பராக இருக்குதுங்க. நம்ம சேர்த்திருக்கிற அளவுகள் வந்து பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. இந்த அளவுகளில் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதிகமாக செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த அளவுகள் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. வா, சூப்பராக இருக்குங்க நம்மளுடைய உளுந்து பொடி. இது வந்து டிஃபன் வகைகளுக்கு மட்டும் இல்லாமல் சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து உளுந்து மிளகாய் பொடியும் ரெடி. அடுத்து வந்து நம்ம பருப்பு பொடி வந்து அரைக்க போகிறோங்க. அதுக்கு எல்லா இன்க்ரீடியன்ஸும் எடுத்து வச்சுருக்கேங்க. இதை ஒன் பை ஒன்னாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. கடாய் வச்சிட்டேங்க. கடாய் வந்து நல்லா சூடாயிட்டிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம துவரம்பருப்பு வந்து ஐம்பது கிராம் சேர்த்திக்கலாங்க.
பருப்பு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்துருச்சுங்க. எடுத்துக்கலாம். பாருங்க, பருப்பு வந்து வறுத்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இந்த அளவுக்கு நல்லா செவ செவக்க வறுத்துக்கணுங்க. அடுத்து வந்து நம்ம பாசி பயிறு வந்து ஐம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். நீங்கள் பாசி பருப்பு வேணாலும் சேர்த்திக்கலாங்க. நான் வந்து பயிறு சேர்த்துனா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அந்த தோலோடு அப்படின்னு சொல்லிட்டு நான் பயிறு சேர்த்திருக்கேன். இதுவும் வந்து நல்லா செவக்க வறுத்துக்கலாங்க. பயிறு பார்த்தீங்க அப்படின்னா முக்கால் வாசி நல்லா செவந்து வந்திருக்குங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த பச்சை நிறமெல்லாம் மாறி நல்லா வறுபட்டுருச்சு பார்த்தீங்களா. இதுதான் நம்மளுக்கு பக்குவங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம் பார்த்தீங்களா. அடுத்து வந்து இருபத்தஞ்சி கிராம் கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. இதுவும் நல்லா செவக்க வறுத்துட்டு பார்க்கலாங்க. பாருங்க, கடலைப்பருப்பு வந்து நல்லா செவக்க வறுபட்டுருச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். அடுத்து வந்து இருபத்தஞ்சி கிராம் உளுந்து எடுத்திருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இந்த பருப்பு பொடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாதத்தில் விட்டு நல்லா நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இந்த பொடி வந்து நல்லா ஹெல்த்தாகவும் இருக்கும். உளுந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா செவந்து வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நான் ஒரு பத்து கிராம் மிளகாய் எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இப்போ மிளகாய் வந்து நல்லா வறுத்துக்கலாங்க. என்னடா எல்லாத்துக்குமே பத்து கிராம் பத்து கிராம் சேர்த்துறாங்களா அப்படின்னு பார்க்காதீங்க. ஏன்னா நான் பருப்போட அளவுகள் வந்து அந்த அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூற்றி ஐம்பது கிராம் தான் வருங்க. பாருங்க, இந்த பருப்பு கூட ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்திக்கலாம். இந்த அளவுக்கு கறிவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. அரை ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இது நல்லா வறுத்துக்கலாங்க. நம்மளுக்கு கடாய் வந்து நல்லா சூடாக இருக்கிறதுனால நம்ம உப்பு போட்டோம்னா உடனே சடபுடன்னு பொரிஞ்சிருங்க. இப்போ எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சுங்க, எடுத்துக்கலாம். பெருங்காய பொடி வந்து அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இது இந்த சூட்லையே இருந்ததுனாலே சரியாக இருக்குங்க. ஆறட்டுங்க, அரைச்சிக்கலாம். நம்ம வறுத்து வச்ச பருப்பு எல்லாமே நல்லா ஆறிடுச்சுங்க. நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். மிளகாய் சேர்த்திட்டுங்க. அடுத்து பருப்பு வந்து சேர்த்திக்கலாம்.
அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பருப்பு பொடி வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. பார்த்தீங்களா? இதுவும் ஒரு தட்டில் சேர்த்திக்கலாங்க. வா, வாசமே நல்லா இருக்குங்க. கம கம கமன்ட்டு. நம்ம பருப்பு பொடி வந்து கொஞ்சமாக நான் வந்து தட்டில் சேர்த்திட்டு எண்ணெய் விட்டு நல்லெண்ணெய் விட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இதுவும் நமக்கு உப்பு காரம் டேஸ்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்த்துடலாங்க. சூப்பராக இருக்குதுங்க. நம்ம சேர்த்திருக்கிற அளவுகள் வந்து கரெக்டாக இருக்குது. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க. காரம் மட்டும் நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. ஒரு சிலர் வந்து அதிக காரமாக சாப்பிடுவீங்க, ஒரு சிலர் காரம் கம்மியாக சாப்பிடுவீங்க. காரம் மட்டும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்திக்கோங்க. மற்றபடிக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. அடுத்ததை வந்து தேங்காய் பொடி வந்து நம்ம அரைக்க போகிறோங்க. அந்த தேங்காய் பொடிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டோங்க. இதை ஒன் பை ஒன்னாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. அடுத்து நம்ம பருப்பு வறுக்கிறதுக்கு கடாய் வச்சிட்டோங்க. கடாய் நல்லா சூடாயிடுச்சு. உளுந்து வந்து ஐம்பது கிராம் சேர்த்திக்கலாங்க. உளுந்து வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ உளுந்து வந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க, எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்ததாக ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சுங்க, எடுத்துக்கலாம். அடுத்து வந்து ஜீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், கறிவேப்பிலை கொஞ்சம் எடுத்துருக்கேங்க, சேர்த்திக்கலாம். பாருங்க, ஜீரகம் மிளகு எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சுங்க, எடுத்துக்கலாம். அடுத்து பத்து வரமிளகாய் எடுத்திருக்கேங்க, சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், மிளகாய் உப்பு எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சுங்க, எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நான் அரை மூடி தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். நீங்கள் இந்த தேங்காய் வறுக்கும்போது அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் தேங்காய் வந்து நல்லா வறுபட்டு வரும். தேங்காயில் வந்து கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்கக்கூடாதுங்க. ஈரப்பதம் இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு பொடி வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும்.
தேங்காய் வந்து நல்லா வறுத்துருச்சுங்க. பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இந்த மாதிரி வறுவட்டு வந்திருக்குங்க. பார்த்தீங்களா, நல்லா செவந்துருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. அடுத்து வந்து நம்ம தேங்காய் பொடி அரைச்சிக்கலாங்க. இதுக்குமே ஃபஸ்ட்டு வந்து மிளகாய் சேர்த்திக்கலாங்க. இது கூட வந்து ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் வந்து சேர்த்திட்டேங்க. இப்போ இந்த பருப்பு எல்லாமே சேர்த்திக்கலாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிட்டோம். அடுத்து வந்து நம்ம லாஸ்ட்டாக வறுத்து வச்சுருக்கிற தேங்காய் வந்து சேர்த்திக்கலாங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம தேங்காய் பொடி வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு தேங்காய் பொடி வந்து நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம தேங்காய் பொடியில் வந்து எண்ணெய் சேர்த்தி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இதுவும் டேஸ்ட் பார்த்துடலாங்க. வாவ், செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இந்த அளவுகள் மாறாமல் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து நம்ம கறிவேப்பிலை பொடி வந்து அரைக்க போகிறோங்க. அதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. இதுவும் ஒன் பை ஒன்னாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. கடாய் வச்சுட்டேங்க. நம்ம சூடாயிட்டிருக்கு. உளுந்து வந்து நூறு கிராம் எடுத்திருக்கேங்க, சேர்த்திக்கலாம். உளுந்து வந்து நல்லா செவக்க வறுத்துட்டு பார்க்கலாங்க. உளுந்து வந்து நல்லா வறுவட்டுருச்சுங்க. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நல்லா செவந்து வறுவட்டுருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. அடுத்து வந்து ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. கடலைப்பருப்பு நல்லா செவக்க வறுவட்டுருச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. அடுத்து வந்து ஒரு பத்து மிளகாய் எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். காஞ்ச கருவேப்பில் வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். மிளகாய் செலவுகள் எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சுங்க, நம்ம எடுத்துக்கலாம்.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பச்சை கறிவேப்பிலை வந்து ஒரு பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். கறிவேப்பிலை நல்லா வறுபட்டுருச்சுங்க. ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். பார்த்தீங்களா, இந்த அளவு கறிவேப்பிலை வந்து இந்த மாதிரி வரணும், பொடியே வரணும். இப்போ வந்து உப்பு கறிவேப்பிலை எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சுங்க. நம்ம எடுத்துக்கலாம். நம்ம வறுத்த பொடி கூட ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாங்க. ஏன்னா இது எல்லா பொடிக்குமே நம்ம பெருங்காயத்தூள் வந்து சேர்த்திக்கணுங்க. ஏன்னா நம்ம பருப்பு சேர்த்துறோம் இல்லைங்களா, அதனால பெருங்காயத்தூள் சேர்த்துனா தான் நம்மளுக்கு ஜீரணமும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா ஆறட்டுங்க. பொடி எல்லாமே ஆறிடுச்சுங்க. நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு மிளகாய் சேர்த்திக்கலாம். அடுத்தது வந்து நம்ம கறிவேப்பிலை பருப்பு வகைகள் வந்து சேர்த்திக்கலாங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம கறிவேப்பிலை பொடி வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க, சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம கறிவேப்பிலை பொடிக்கு வந்து உப்பு காரம் டேஸ்ட்டு எல்லாமே எப்படி இருக்குதுன்னு பார்த்துடலாங்க. பாருங்க, நல்லா கலந்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. வாவ், செம்ம சூப்பராக இருக்குங்க. நம்ம அடுத்து வந்து நம்ம பூண்டு பொடி அரைக்க போகிறோங்க. அதுக்கு எல்லா இன்க்ரீடியன்ஸும் நான் வந்து எடுத்து வச்சுட்டேங்க. இது வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக வறுத்துக்கலாங்க. பூண்டு வந்து நம்ம நல்லா இடித்து எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நம்ம ரசத்துக்கெல்லாம் இடிப்போம் இல்லைங்களா, இடிகளில் அதில் வச்சு நல்லா இடித்து எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து உளுந்து வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். இது வறுத்துக்கலாம். உளுந்து வந்து நல்லா செவக்க வறுத்துக்கலாங்க. உளுந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா செவக்க வறுபட்டுருச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா? அடுத்து ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேங்க, சேர்த்திக்கலாம். கடலைப்பருப்பு வந்து நல்லா செவந்து வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பத்து மிளகாய் எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். கூடவே ரெண்டு ஸ்பூன் மல்லி எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கறிவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம்.
இப்போ மிளகாய், மல்லி, கருவேப்பிலை எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சுங்க. ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கலாம். பாருங்க, இப்போ இது எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம பூண்டு வறுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து சூடாயிட்டு இருக்குங்க. நம்ம பூண்டு சேர்த்திக்கலாம். பூண்டு வந்து இந்த அளவுக்கு நல்லா இடிச்சிட்டோம் அப்படின்னா நல்லா வறுத்து வந்துருங்க. அடுப்பு வந்து நல்லா கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. அதாவது சிம்மில் வச்சுட்டு வறுத்தீங்க அப்படின்னா நல்லா செவந்து வறுபட்டு வருங்க. பூண்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒன்று போல் நல்லா செவந்து வந்துருச்சு பார்த்தீங்களா. ரொம்ப செவந்து வர வரைக்கும் விட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு கசப்பு தன்மை வந்துடுங்க. நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும்போதே எடுத்துடணும். பார்த்தீங்களா. இது ஆறும்போது பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வந்துடுங்க. அவ்வளோதாங்க. இதை எடுத்து நம்ம ஆற வச்சுக்கலாம். பாருங்க, ஆற வச்சுக்கலாங்க. நம்ம வறுத்து வச்சுருந்த பருப்பு வகைகள் எல்லாமே நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை வந்து அரைச்சிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து மிளகாய் சேர்த்திக்கலாங்க. இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா கரகரப்பாக இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம பூண்டு சேர்த்திக்கலாங்க. பூண்டு வந்து லாஸ்ட்டாக சேர்த்திக்கணுங்க. பார்த்தீங்களா, பூண்டு எந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்திருக்கு. அரைச்சிட்டு வந்துடலாங்க. பூண்டு பொடி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நம்ம ஒரு தட்டில் சேர்த்திக்கலாம். ஆஹா, வாசம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கமகமன்ட்டு இருக்குங்க. பூண்டு மிளகாய் பொடி வந்து நல்லா ஜம்முன்னு அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சுங்க. இது போல் நீங்களே செஞ்சு பாருங்கள். நம்ம பொடி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துடலாங்க.
டேஸ்ட் பார்த்துடலாங்க. வாவ், செம்ம டேஸ்ட்டுங்க. இந்த பொடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாதத்துக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அடுத்து வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்ல ருசியான ஒரு இட்லி மிளகாய் பொடி தான் செய்ய போகிறோங்க. அதுக்கு தேவையான எல்லா இன்க்ரீடியன்ஸும் நான் எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம உளுந்து வந்து இதில் ஒரு கப் சேர்த்திக்கலாங்க. இப்போ இது வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. உளுந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா செவக்க வறுபட்டுருச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. அடுத்து வந்து நம்ம உளுந்து எடுத்தோம் இல்லைங்களா, அதே கப்பில் அரை கப் வந்து கடலைப்பருப்பு எடுத்துருக்கேங்க, சேர்த்திக்கலாம். பாருங்க, கடலைப்பருப்பு வந்து நல்லா செவக்க வறுபட்டுருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். அரிசி வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். கூடவே ரெண்டு ஸ்பூன் எள்ளு எடுத்து வச்சுருக்கேங்க, அதுவும் சேர்த்திக்கலாம். இது ரெண்டும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. அரிசி எள்ளு ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பொரிஞ்சு வந்துட்டுருக்குங்க. அடுப்பு வந்து நீங்கள் சிம்மில் வச்சுக்கோங்க, அப்போ தான் இது வந்து கரெக்டாக பொரிஞ்சு வரும். இப்போ எள்ளும் அரிசியும் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். ஒரு பத்து வரமிளகாய் சேர்த்திக்கலாங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவு கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். மிளகாய் கருவேப்பிலை ரெண்டுமே நல்லா வறுபட்டுருச்சுங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க, எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சுங்க, எடுத்துக்கலாம். இட்லி மிளகாய் பொடிக்கு வந்து நம்ம எல்லாமே நல்லா வறுத்து எடுத்து வச்சிட்டோங்க. இது வந்து ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். பருப்பு எல்லாமே நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மிளகாய் சேர்த்திக்கலாங்க. ஏன்னா மிளகாய் ஃபஸ்ட்டு சேர்த்திட்டோம்னா நல்லா அரைப்பட்டு வந்துடுங்க. அடுத்து வந்து நம்ம செலவுகள் சேர்த்திக்கலாம். நம்ம உளுந்து வந்து கருப்புளுந்து சேர்த்திருக்கிறதுனால பொடி வந்து கொஞ்சம் கலர் கம்மியாக தான் வருங்க. கலர் எப்படி இருந்தால் என்னங்க, நம்மளுக்கு டேஸ்ட்டும் சத்தும் தாங்க முக்கியம்.
இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்க, நம்ம இட்லி மிளகாய் பொடியும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். நம்ம கருவேப்பிலை வந்து நிறைய சேர்த்திருக்கோம்.
இந்த மாதிரி பொடி அரைக்கும் போது கருவேப்பிலை வந்து நிறைய அளவில் சேர்த்து நம்ம அரைக்கலாங்க. என்ன என்ன குழந்தைகள் வந்து தனியாக கருவேப்பிலையெல்லாம் எதில் சேர்த்து நம்ம கொடுத்தோம்னாலுமே தூக்கி போட்டுருவாங்க, சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பொடிகள் செய்யும்போது சேர்த்து அரைச்சிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து சாப்பிட்டுக்குவாங்க. இந்த கருவேப்பிலையில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும்.
நல்லா ஜம்முன்னு அட்டகாசமான சுவையில் நம்ம இட்லி மிளகாய் பொடி வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. சூப்பராக இருக்குங்க. நம்ம அரைச்ச இட்லி மிளகாய் பொடியிலேருந்து கொஞ்சமாக எடுத்து நம்ம எண்ணெய் விட்டு கலந்து எடுத்துகிட்டு வந்துருக்குறோங்க. டேஸ்ட் பார்த்துக்கலாங்க. வாவ், சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம இப்போ வந்து ஆறு வகையான பொடியும் ஆறு வகையான டேஸ்ட்டில் சூப்பராக ரெடி பண்ணி எடுத்துட்டோங்க. இந்த பொடிகள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. என்னங்க, நான் செஞ்ச இந்த பொடிகள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நம்ம Easwari சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு விசிட் பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங்.